மிகவும் பிரியமான இந்த குழுவிலே அமைந்து கேட்கிற அனைவருக்கும் குழுவின் சார்பாக கத்ராகி இயேசு கிறிஸ்து மூலமாய் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்கிறோம் இந்த நாளில் நாம் வெளிப்படுத்தின விசேஷம் பதினாறாம் அதிகாரத்திலே கடந்த நாளிலே நாம் நியாய தீர்ப்பை குறித்து தேவனுடைய நியாய தீர்ப்பை குறித்து நாம் படித்தோம் பதினாறாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய நியாயத்திருப்புகள் எவ்வாறு இருக்கப் போகிறது என்பதையும் தேவனுக்காக கொலை செய்யப்பட்டவர்கள் நியாயத்திருப்பை குறித்து என்ன கேள்வி கேட்டார்கள் அதற்கு என்ன பதில் சொல்லப்பட்டது நியாயத்திருப்பிலே எவ்வளவு பேருக்கு பதிலளிக்கப்படும் என்பதையும் தேவன் ஆக்கினி செலுத்த துவக்கும் போது அதற்கு அதிக நேரம் ஆவதில்லை என்பதையும் தேவனுடைய நியாயத்திருப்பில் யாரொருவரும் தப்பித்துக்கொள்ள இயலுமா என்பதை பற்றி நாம் பார்த்தோம் அடுத்து நியாயத்திருப்பு செய்கிற அதிகாரம் யாருக்கு கொடுக்கப்பட்டது என்பதையும் எந்த அடிப்படையிலேயே நியாயத்திற்கு போகிறார் என்பதையும் கிறிஸ்துவின் வருகைக்காக அவர் தாமதிக்கிற காரணம் என்ன அவருடைய வருகையில் விசுவாசம் காண்பாரோ மனுஷனுடைய மனுஷனுக்கு நியாயத்திற்பை ஏன் நியமித்திருக்கிறார் என்பது இப்படி தூரமாக நம்ம சில காரியங்களை குறித்து நாம் கடந்த நாளில் நாம் பார்த்தோம் இந்த நாளிலே நாம் படிக்க போகிற காரியமானது என்னவென்றால் வெளிப்படுத்தின விசேஷம் பதினாறாம் அதிகாரம் எட்டிலிருந்து நாம் சில வசனங்களை நாம் வாசி கேட்போம் நான்காம் தூதன் தன் கலசத்தில் உள்ளதை சூரியன் மேல் ஊற்றினான் தீயினால் மனுஷரை தேய்க்கும்படிக்கு அதுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது அப்பொழுது மனுஷர்கள் மிகுந்த உஷ்ணத்தினாலே தைக்கப்பட்டு இந்த வாதகளை செய்ய அதிகாரம் உள்ள தேவனுடைய நாமத்தை தூசித்தார்களே இல்லாமல் மனம் திரும்பவில்லை ஐந்தாம் தூதன் தன் களத்தில் உள்ளதை மிருகத்தினுடைய சிங்காசத்திரமே ஊற்றினான் அப்பொழுது அதன் ராஜ்யம் இருளடைந்தது அவர் தங்கள் வருத்தத்தினாலே தங்கள் நாவுகளை கடித்துக்கொண்டு தங்கள் வருத்தங்களாலும் தங்கள் புண்களாலும் பரலோகத்தின் தேவனை தூசித்தார்களே இல்லாமல் தங்களை கிரியலை விட்டு திரும்பவில்லை அப்பொழுது மனுஷர்கள் மிகுந்த உஸ்தத்தினாலே தைக்கப்பட்டு இந்த வாதைகளை செய்ய அதிகாரம் உள்ள தேவனுடைய நாமத்தை தூசித்தார்களே இல்லாமல் அவரை மய்வுப்படுத்த மனம் திரும்பவில்லை ஆறாம் தூதன் தன் உள்ளதை ஐபராத்தின் என்னும் பெரிய நதியின் மேல் ஊற்றினான் அப்பொழுது சூரியன் உதிக்கும் திசையிலிருந்து வரும் ராஜாக்களுக்கு வழி ஆயத்தமாகும்படி அந்த நதியின் தண்ணீர் வயிற்று போயிற்று அப்பொழுது வலுசற்பத்தின் வாயிலும் மிருகத்தின் வாயிலும் கள்ளத்திற்குதின் வாயிலும் இருந்து தவளைகளுக்கு ஒப்பான மூன்று அசுத்தாவிகள் புறப்பட்டு வர கண்டேன் அவையில் அற்புதங்களை செய்கிற பிசாசின் ஆவிகள் அவையில் பூலோகமெங்கும் உள்ள ராஜாக்கள் ராஜாக்களை சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய மகாநாளில் நடக்கும் யுத்தத்திற்கு கூட்டி சேர்க்கும்படியாக புறப்பட்டு போகிறது இப்போ இதுவரைக்கும் நாமோ ஏறக்குறைய படிக்கலாம் என்று நினைக்கிறேன் பதினாறு எட்டிலே நான்காம் தூதன் தன் கலசத்தில் உள்ளதை ஊற்றின போது சம்பவித்தது என்னவென்றால் அவன் ஊற்றினான் தீயினால் தைக்கும்படி அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது என்று பார்க்கிறோம் சரி இந்த செய்கையினால தேவனுடைய எதிர்பார்ப்பு என்ன கடைசி வரை தேவனுடைய எதிர்பார்ப்பு என்னவா இருக்கிறது அதற்கு மாறாக மனிதன் தேவனுக்கு எதிரான செயல்கள் என்ன என்பதை விவரிக்கிறது இப்போ இந்த கலசத்தில் உள்ளதை நான்காம் தூதன் மேல் ஊற்றினான் வெப்பம் இன்னும் அதிகமானது தீகினால் மனுஷரை தகிக்கும்படி அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது கூடுதல் அதிகப்படியான ஹீட் அங்கே அதிகப்படுத்தப்படுகிறது அப்போ மனுஷர்கள் மிகுந்த உஷ்ணத்தினால அதிக நமக்கு இப்ப இருக்கிறது போல கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அதை விட எவ்வளவு மடங்கு இருந்ததுன்னு நமக்கு தெரியல பயங்கரமான மடங்கு இருந்திருக்கும் உஷ்ணத்தினால தைக்கப்பட்டு இந்த வாதைகளை செய்ய அதிகாரம் உள்ள தேவடைய நாமத்தை தூஷித்தார்களே இல்லாமல் அவரை மயவுபடுத்த மனம் திரும்பவில்லை அப்ப இவங்களுக்கு என்ன தெரியுதுன்னு கேட்டீங்கன்னா இந்த வாதைகளை செய்யறது யாரு அப்படின்னு அவங்களுக்கு தெரியுது பாருங்க ஏற்கனவே அனைகர் மிருகத்தை வணங்கக்கூடிய மக்களாக இருந்தாங்க இப்போ இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறது இந்த அதிகாரம் எல்லாம் தேவன் சொல்லி தெரியுது இந்த வாதைகளை செய்ய அதிகாரம் உள்ள தேவனுடைய நாமத்தை தூசித்தார்கள் இல்லாமல் அவரை மயவுபடுத்த மனம் திரும்பவில்லை தேவனுடைய எதிர்பார்ப்பு மனிதனை குறித்து நன்மைக்கு எதுவா இருக்கிறது மாறாக மனிதன் தேவனுக்கு எதிரான செயலை செய்கிறான் மனிதனுடைய இருதயம் எப்போதுமே இப்படித்தான் இருக்கு அவன் அந்த அதிகாரத்தை புரிந்த பிற்பாடு அந்த வாதைகளை செய்கிற தேவனத்தில் தாழ்த்தி மன திரும்புவதற்கு பதிலாக இருதயம் மேட்டிமையாகவும் கடுமையாகவும் தொடர்ந்து இருந்து கொண்டதே இருக்கிறது ஏன்னா மனிதங்க தேவனுக்கு எதிராக என்ன செய்ய முடியும் என்பது அவங்களுக்கு தெரியல ஆனா அவங்க முயற்சி பண்றாங்க ஆனா தேவன் விடுறாரு அப்ப எவ்வளவு தூரம் போறாருன்னா அழிவுக்கு போற வரைக்கும் விடுறாரு பாருங்க அவங்க தூசித்து என்ன பண்ண முடியும் எப்படியே பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வருஷத்துல பார்வோனையும் எகிப்தின் மக்களுடைய இருதயமும் எப்படி இருந்தது விசுவாசத்தினாலே அவர்கள் சிவந்த சமுத்திரத்தை உழந்த தரையை கடந்து போவது போல கடந்து போனார்கள் எகிப்தியர் அப்படி செய்ய துணிந்து அமிழ்ந்து போனாங்க அப்ப இவங்க பாருங்க அவங்க விசுவாசிக்கிறாங்க இவங்க தாழ்த்த மனதில்லாம துணிச்சலாக தங்களுடைய ஆயுதங்களையும் தங்களுடைய ரதங்களையும் இறுதியை கடினமாக்கி இதை வைத்துக் கொண்டு செத்து இது பிறகு நோவாவின் காலத்தில் வாழ்ந்தவங்க காலங்களின் கூட எப்படி இருந்துச்சு மத்த இருபத்தி நான்கு முப்பத்தி எட்டு அவங்க ஜலப்பிரியத்துக்கு முன்னான காலத்திலே நோவா பேழைக்குள் பிரவேசிக்கும் நாள் வரைக்கும் ஜனங்கள் புசித்தும் குடித்தும் பின் கொண்டும் பெண் கொடுத்தும் ஜலப்பிரலையும் வந்து அனைவரையும் வாரி கொண்டு போகும் மட்டும் உணராது அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும் இல்ல மனிதனுடைய எங்கே மாறி இருக்கு எப்போதுமே தேவனுக்கு எதிராக மனிதன் போர் தொடுத்துக் கொண்டே இருக்கிறான் ஆனால் அவன் சந்திப்பதோ அழிவுதான் தேவனுக்கு எதிராக மனிதன் எப்படி போர் செய்ய முடியும் இவர்கள் தங்களை தாழ்த்துவதற்கு பதிலாக வாரி கொண்டு போகிற வரைக்கும் உணரவே மாட்டாங்க லோத்திவி நாட்கள்ல ரெண்டு பேர் இரண்டாம் அதிகாரம் ஆறுல இருந்து ஒன்பது வரைக்கும் சோதம் குமரா பட்டணங்கள் அழிவுக்கு உட்பட ஆயத்தமாக இருக்கிறது அப்ப சாம்பல் ஆக்கி கவிழ்த்து போட்டு இருக்கு ஆக்கினைக்குள்ளாக திருத்தாங்க மருமக்கம் மாற்ற சொன்னா அவங்களுக்கு அது பரியாசமா தோணுச்சு அந்த பட்டணத்தை அழிக்க வர அந்த மனு தூதர்கள் சொன்ன பொழுது அந்த மனுஷங்க தூதர்களை அறியும்படி அவங்க நெருக்க ஆரம்பிச்சாங்க லோத்துவையும் துன்பப்படுத்த ஆரம்பிச்சாங்க இந்த மனிதனுடைய பாவங்கள் இருதய கடினம் எவ்வளவு தூரமா அது உயர்ந்துகிட்டே போது பாருங்க இன்று என்ன வித்தியாசம் இருக்க போது இன்றும் மனிதனுடைய இருதயம் எப்படி செயல்படுகிறது என்றால் பதினாறாம் அதிகாரம் பத்து பதினொன்று நான் பார்க்க போறோம் ஐந்தாம் தூதன் எப்பொழுது எக்காலம் உதுறாரு அப்ப ஐந்தாம் தூதன் எக்காலம் ஊதும் போது மிருகத்தினுடைய சிங்காசனத்தின் மேல ஊற்றினாங்க ஏற்கனவே மிருகத்தை வணங்குறவங்க சொரூபத்தை கத்திர மறுதளிக்கிறவங்க இப்படி நிறைய மக்கள் இருந்திருக்காங்க அப்பொழுது ராட்சியம் இருளடைந்தது இப்போ அந்த ராட்சி என்னாச்சு அது இருட்டாயிருச்சு இப்ப அவங்க என்ன செஞ்சிருக்கணும் ஓ இது வணக்கத்துக்குரியது இல்லை இதை பின்பற்ற வேண்டியது இல்லை என்று நினைத்து பார்த்திருக்கணும் அதுக்கு பதிலாக அவங்க வருத்தமாகி நம்ம செயல் இப்படி முன்னேறி போல என்று கண்டுபிடிச்சு இப்படி இருட்டா போச்சுன்னு கண்டுபிடிச்சு வருத்தம் அடைஞ்சு நாவுகளே கடிக்கிறாங்க பாருங்க சில கோவம் வந்தா நாக்கு கடிக்கிறாங்க பார்த்துருக்கீங்களா பொதுவாகவும் நாக்கு கடிப்பாங்க ராத்திரி முழுசு நாக்கு கடிப்பாங்க பாருங்க இதெல்லாம் கோபத்தில் அவங்க இந்த நாவுகளை கடிக்கிற பழக்கம் இப்படி இருக்கிறது அப்போ கோபம் தான் இது நாக்கி கடிச்சுக்குவாங்க அப்போ பதினாறாம் அதிகாரம் பதினோராம் வசனத்துல தங்கள் வருத்தங்களாலும் தங்கள் புண்களாலும் பர்லவத்தின் தேவனை தூசித்தார்களே இல்லாமல் தங்களை கிரீல விட்டு என்ன செய்யல மனம் திரும்பல அப்ப இன்றும் மனுஷனுடைய இருதயம் இப்படித்தான் இருக்கு மனிதனுடைய பிரதிபலிப்பு தேவனுக்கு எதிராக தொடர்ந்து தூசிக்கிறதா இருக்கு ஆனா யோபு போன்ற மனிதர்கள் தேவனை தூசித்து பாவம் செய்ய முற்படவே இல்லை பாருங்க தேவனை தூசித்தாங்கன்னா மனிதனுக்கு கஷ்டம் வரும்போது என்ன சொல்றாங்க கடவுளே ஆண்டவரே தேவனே அவங்க அவங்க சொல்றாங்க ஏன் என்னை சோதிக்கிற இதுதான் அவங்களுக்கு முதல்ல வரும் நம்ம ஏன் நம்முடைய காரியங்களை இப்படி கைவிடப்படுகிறோம் என்பதை அவங்க கவனிக்கிறது இல்ல தன்னுடைய வழிகளை சீர்படுத்துறது இல்ல ஆகாய் ஒன்றாம் அதிகாரத்தை நீங்க பாத்தீங்கன்னா உங்களுடைய வழிகளை சிந்தித்து பாருங்கள் திரளா விதைக்கிறீங்க அதிகமா நீங்க வேலை செய்யறீங்க ஆனா புத்தலான பையில போடுறீங்க ஏன் உங்களுக்கு உங்கள் சிந்தித்து சிந்தித்து இந்த பார்ப்பதற்கு பதிலாக உடனே அவங்க தேவனை தான் தூசிக்கிறாங்க கேள்வி இப்படி கேட்போமா தேவனை தூசித்ததற்காக தேவன் உங்களுக்கு பயப்படணுமா தேவன் என்ன விரும்புறார் என்றால் மனதை மாற்ற வேண்டும் என்று விரும்புகிறார் வார்த்தை இருக்கிறது பாருங்க பதினோராம் வசனத்துல தங்கள் கிரியைகளை விட்டு மனம் திரும்பவில்லை எதிர்பார்ப்பு இதுதான் இருக்கு தங்கள் கிரியைகளை விட்டு மனம் திரும்பும்படி எதிர்பார்க்கிறாங்க பதினாறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை நான் வாசிச்சோம் அவங்க தேவடைய நாமத்தை அதிக அறிந்து கொண்டாங்க மகிமைப்படுத்திருக்கணும் அதுக்கு பதிலாக அவரை மகிமைப்படுத்த மனம் திரும்பவில்லை இப்ப இவங்க தூசிக்க ஆரம்பிக்கிறாங்க ஆனா யோபு மனைவி கூட அப்படிதான் சொன்னாங்க தேவனை தூசித்து ஜீவனை விடு அப்போ அவர் மேலே மனிதனுடைய இந்த தேவன்தான் என்னை காப்பாற்றணுங்கிற நம்பிக்கையை கடந்து அவர் மேலே கோபத்தை கொண்டு போய் தூசிக்க ஆரம்பிக்கிறாங்க சரி தூசிப்பதினால என்ன நடக்கும் கோபத்தின் உச்சக்கட்டம் அவ்வளோதான் நீங்க சண்டை வரும்போது யாரையாவது கெட்ட வார்த்தையில பேசின இது என்ன என்ன பிரயோஜனம் என்ன பிரயோஜனம் அவளை தாறுமாறா பேசுனா என்ன பிரயோஜனம் என்ன என்ன நடக்க போகுது பாவம் தான் வரும் வேற என்ன நடக்கும் பாருங்க அதனால நம்முடைய பாவத்தை அதிகமாக கூட்டிக்குவோம் அப்ப தேவனுக்கு எதிராக மனிதன் தேவனை தூசிப்பதனாலே தேவன் மேலே பழிபடுவதனாலே மனிதன் எப்படி தப்பிக்க முடியும் மனம் திரும்ப வேண்டும் என்று இந்த வாதைகளை அனுமதிக்கிறாரு ஆனா அவங்க மகிமைப்படுத்த விரும்புறாரு ஆனா அவங்களை கிரிகளை விடவே இல்லை மிருகத்தின் ராஜ்ஜியத்தில் இருக்கிறவர்கள் அவள் ராஜ்யம் இருளடைந்த போது என்ன புரிஞ்சிருக்கணும் அவங்க இதை செய்ய அதிகாரம் உள்ளவர்கள் தேவனா இருக்கிற நம்ம தவறான உணர்ந்து உடல்லை பற்றி இருக்கோம் தவறா செய்து கொண்டிருக்கிறோம் தவறா இருக்கிறோம் தேவனுக்கு எதிராக இருந்திருக்கிறோம் நம்ம என்ன செய்யணும் இருக்கணும் என்று சொல்லி என்ன அவங்க தேவனை மைவுப்படுத்தி இருக்கணும் ரோமர் ஒன்று இருபத்தொன்னு இருக்கு இல்லையா அவள் தேவனை அறிந்தும் அவரை தேவனன்று மயம்படுத்தாமலும் சோத்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தனைகளினாலே வீணரானார்கள் உணர்வில்லாத அவனுடைய இறுதி என்ன ஆயிடும் இருளடைந்தது அடைந்தது அப்ப தேவனை நம்ம தேவன் தான் செய்யறாரு கண்டுபிடிச்சிட்டாங்க இந்த வா ஒன்பதாம் வசனம் பதினாறு ஒன்பதுல பார்த்துருக்கிறோம் இந்த வாதைகளை செய்ய அதிகாரமுள்ள தேவனுடைய நாமத்தை தூசித்தார்கள் அப்ப அவர் உங்களுக்கு தெரியுது பெண்ணிருக்கணும் எங்களை மன்னியும் சொல்லி தாழ்த்தி இருக்கணும் மகிமைப்படுத்தி அவரை சோத்தரித்து அதை விட்டுட்டு வேற சிந்தனையை கொண்டு போய் வீணாயிட்டாங்க வீணாயிட்டா உணர் உணர்ந்து கொள்ளல உணர்ந்து கொள்ளைன்னா என்ன ஆகும் இருதையும் இருட்டாயிடும் இருளை இருட்டாயினா எதை பார்க்க முடியும் ஒன்று யோவான் ரெண்டு பதினொன்னு பார்த்தீங்கன்னா அவங்க இருள் ஆயிடுச்சுன்னா அவங்க பார்க்க முடியாதபடி கண்கள் என்ன செய்யும் குருடாயிடும் தன் சகோதரனை பாய்க்கிறவன் இருளில் இருந்து இருளில் நடக்கிறான் இருளானது அவன் கண்களை குருடாக்கிறபடியினால் தன் போகும் இடம் என்னதென்று அறியாதிருக்கிறான் உணர்வு உணர்வில்லாத இருதையும் என்ன ஆகிடும் இருட்டாயிடும் இருட்டானா எப்படி போறோம் என்ன செய்யாதது அவங்களுக்கு தெரியாது இப்பொழுது நம்ம ஆறாம் அதிகாரம் ஆறாம் தூதனுடைய வேலை என்னவா இருந்தது அதனால என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் தூதன் தன் கலசத்தில் உள்ளதை ஐபிராத் என்னும் பெரிய நதியின் மேல ஊற்றினான் அப்பொழுது சூரியன் உதிக்கும் திசை வரைக்கும் திசையிலிருந்து வரும் ராஜாக்களுக்கு வழி ஆயத்தமாக்கும்படி அந்த நதியின் தண்ணீர் வற்றி போயிற்று வந்து ஒரு பெரிய சொல்லப்படுகிறதுங்க போயிற்று அப்பொழுது வாயிலும் மிருகத்தின் வாயிலும் வாயிலும் இருந்து தவளைகளுக்கு ஒப்பான மூன்று அசுத்தாவிகள் புறப்பட்டு வர கண்டேன் அவைகள் அற்புதங்களை செய்கிற பிசாசி நாவிகள் அவைகள் பூலோகம் எங்கும் உள்ள ராஜாக்களை சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய மகா நாளில் நடக்கும் யுத்தத்திற்கு கூட்டி சேர்க்கும்படி புறப்பட்டது இப்போ இந்த ஐபராத்தை பற்றி நம்ம வேதத்திலையும் பார்க்கணும் வெளியும் பார்க்கலாம் ஒருவேளை அவசியமான நம்ம வெளியே பார்க்கலாம் அப்போ இந்த ஐபராத் பார்த்தீங்கன்னா அப்போது ஆங்கிலத்தில் யூபிட்டிஸ் என்று அழைக்கப்படுகிறது மேற்கு ஆசியாவின் மிக நீளமான வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஆறுகளில் இது ஒரு நதி டைக்ரேஸ் நதியும் சேர்ந்திருக்கு இது மொசப்பத்தமையாவின் இரண்டு வரையறைக்கும் ஆறுகளில் ஒன்றாக பேசப்படுகிறது ரொம்ப நீளமான நதி இது யூபிரடேஸ் வந்து ஆசியாவின் பதினைந்தாவது நீளமான நதியாகவும் மேற்கு ஆசியாவின் மிக நீளமான நதியாகவும் உள்ளது சுமார் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பது கிலோமீட்டர் அதாவது ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது மைல் நீளம் உள்ளது அப்போ இது ஆறு நாடுகளை உள்ளடக்கிய நாற்பத்தி நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் கிலோமீட்டருக்கும் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் சதுர மைல் வடிகால் பரப்பளவை இது கொண்டிருக்கிறது இது நம்ம தேவைப்பட்டால் அடுத்த வாரத்தில் இதை நம்ம விக்கிபீடியாவில் வந்து கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கலாம் இப்போ நம்ம வேதாமத்துக்கு நம்ம செல்லுவோம் இது வந்து இந்த யூபிரிட்டிஸ் நதி வந்து ஆதிமம் தொடங்கி பேசப்பட்டு கொண்டிருக்கிறது இது வேதாமத்தில் சில பதிவுகள் நமக்கு நிறைய இருக்கு அப்போ இந்த ஐபராத் நதியை குறித்து நம்ம ஆதிகாம தொடக்கத்திலிருந்தே இதை பார்க்க முடியும் ஆதியாம ரெண்டு பதினாலில் நாலு ஆறு சொல்லப்படுகிறது மூன்றாம் ஆட்டுக்கு இதக்கேல் என்று பேர் அது அசிரியாவுக்கு கிழக்கே ஓடும் நாலாம் ஆட்டுக்கு ஐபிராத் என்று பேர் ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணும்போது இங்கே வரைக்கும் வாக்கு பண்ணார் அதையும் பதினஞ்சு பதினெட்டுல இருந்து இருபத்தி ஒன்னு வரைக்கும் அந்நாளில் கத்திர ஆபரகாமுடைய உடன்படிக்கை பண்ணி எகிப்தின் நதி துவைக்கு ஐபராத்தி நதி என்னும் பெரிய நதி உள்ளும் கேனியரும் கெனிசியரும் கத்மேனியரும் ஏத்தியரும் பெருசியரும் ரெப்பாமியரும் எமோரியரும் கானாரியரும் கிர்காசியரும் எபூசியரும் என்பவர்கள் இருக்கிறதுமான இந்த தேசத்தை உன் சந்ததிக்கு கொடுத்தேன் என்று சொன்னார் ஐபிராத் நதி வந்து பெரிய நதி என்று அழைக்கப்படுகிறது நீங்க உபாகமா ஒன்று ஏல்லையும் யோசுவா ஒன்று நாளிலும் பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய நதி என்று அழைக்கப்படுகிறது வடக்கு பகுதியில் இருக்கிறது நாற்பத்தி ஆறு ஆறு இறைமே நாற்பத்தி ஆறு பத்து இங்கே சொல்லப்படுகிறது வேகமாய் ஓடுகிறவன் ஓடி போக வேண்டாம் பராக்கிரமசாலி தப்பி போக வேண்டாம் வடக்கே ஐபராத் நதி என்றையில் அவர் கிடறி விழுவார்கள் பத்தாம் வசனம் ஆனாலும் இது சேனையில் கத்தராகி ஆண்டவரின் நாளும் அவர் தம்முடைய சத்துருக்களுக்கு நீதியை சரி கட்டுகிற திருப்தியாகி வரித்திருக்கும் வடதேசத்தில் ஐபிராத் நதி எண்டையிலே சேனைகளுடைய கத்தருக்கு ஒரு யாகம் ஒன்று சொல்றார் பாபிலோனுக்கு விரோதமாக பேசும்போது பாபிலோன் மூழ்கடிக்கப்படுவதை குறித்து என்ன சொன்னார் கேட்டீங்கன்னா இறைமையா ஐம்பத்தி ஒன்னு அறுபத்தி மூணு அறுபத்தி நாலுல நீ இந்த புத்தகத்தை வாசித்து தீர்ந்த போது அதிலே ஒரு கல்லை கட்டி ஐபராத்தின் தீங்கினால் எழுந்திருக்க மாட்டாமல் இழைத்து விழுவார்கள் என்றார் என்று என்றார் இறைமையான வசனங்கள் இவ்வளவோடு முடிந்தது நதி பற்றி பேசுவதுடைய நோக்கம் என்ன இப்ப நம்முடைய கருத்து இந்த வேதாக வெளிப்படுத்தின விசேஷம் பதினாறாம் அதிகாரம் வரும்போது இந்த ஐபராத் திட்ட என்ன சொல்றாருன்னா பதினாறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வருஷத்துல வெளிப்படுத்தல் ஆறாம் தூதன் எக்கால ஆறாம் தூதன் தன் கலசத்தில் உள்ளதை ஐபிராத் என்னும் பெரிய நதியின் நதியின் மேல் ஊற்றினான் அப்பொழுது சூரியன் உதிக்கும் திசையிலிருந்து வரும் ராஜாக்களுக்கு வழி ஆயத்தமாகும்படி அந்த நதியில் தண்ணீர் வற்றி போயிற்று அப்போ இது வற்றி போச்சுன்னா என்னத்துக்கு ராஜாக்களுக்கு எதுக்கான வழி என்ன காரணம் இது நீங்க நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் படிச்சீங்கன்னா இருக்கிறது யுத்தம் அந்த காரியங்கள் ஆறாம் அதிகாரத்தில் நாற்பத்தி ஆறாம் அதிகாரத்துல புரஜாதிகளுக்கு விரோதமாக எரிமையா திருக்குதரிசிக்கு தரிசிக்கு உண்டான வசனம் எகிப்தி குறித்தும் நதி எண்டையிலே கர்கேம்சியில இருந்தும் பாபிலூன் ராஜாவாகிய நேச்சர் யோசியாவின் குமாரனாகிய யோயாக்கிம் என்னும் யூதா ராஜாவின் நாலாம் வருஷத்திலே முறியடித்ததுமான பார்வோனிக்னப்பட்ட எகிப்தின் ராஜாவின் இராணுவத்தை குறித்து அவர் சொல்கிறது என்னவென்றால் கேடகங்களையும் பரிசைகளையும் ஆயத்தம் பண்ணி யுத்தத்துக்கு வாருங்கள் குதிரை வீரரே குதிரை மேல் சேனங்கள் வைத்து ஏறி தலைச்சிராவை அணிந்து கொண்டு இல்லுங்கள் ஈட்டிகளை துளைக்கி கவசங்களை தரித்துக் கொள்ளுங்கள் அவளை கலங்கி பின்வாங்குகிறதை நான் காண்கிறது என்ன சுற்றிலும் உண்டான பயங்கரத்தின் நிமித்தம் உடைய பராக்கிரமசாலிகள் முறியுண்டு திரும்பி பாராமல் ஓட்டமாய் ஓடி போறார் என்று கத்த சொல்கிறார் வேகமாய் ஓடுகிறவன் ஓடி போக வேண்டாம் பராக்கிரமசாலி தப்பி போக வேண்டாம் வடக்கே ஐபராத் நதி எண்டையில் அவர் இடறி விழுவாங்கன்னு சொல்றாரு பாருங்க அப்படியானால் இங்கே ஒரு யாகம் அல்லது யுத்தம் நடத்தப்படுகிறது இது உருவகமான ஒரு பேச்சுக்காக இங்கே வெளிப்படுத்தின விஷயத்துல பேசுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க தான் இந்த நதி வட்டி போகும் அப்படிங்கிற ஒரு பாசைய தேவன் கொண்டு வருவது போல காணப்படுது மகா நாளில் நடக்கும் யுத்தத்திற்கு கூட்டி சேர்க்க புறப்படுகிறது வெளிப்படுத்தல் பதினாறாம் அதிகாரம் பதினான்குல பார்த்தீங்கன்னா அவைகள் அற்புதங்களை செய்கிற பிசாசின் ஆவிகள் அவைகள் பூலோகம் எங்கும் உள்ள ராஜாக்களை சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய மகாநாளில் யுத்தத்திற்கு கூட்டி சேர்க்கும்படி புறப்பட்டது அப்ப இந்த ஐபிராத்துல பூமிக்குரிய காட்சியில எப்படி ஒரு காரியம் நடந்ததோ அதே போல ஆவிக்குரிய வகையில ஒரு காட்சி இருக்கிறது போல நமக்கு தென்படுகிறது அப்போ ஒன்பதாம் அதிகார வெளிப்படுத்தல் பதினான்காம் வசனத்துல சொல்றாரு எக்காலத்தை பிடித்திருந்த ஆறாம் தூதரை நோக்கி ஐபராத் என்னும் பெரிய நதியண்டையில் கட்டப்பட்டிருக்கிற நான்கு தூதர்களையும் அவிழ்த்துபடி என்று சொல்ல கேட்டார் ஏன்னா அது பயங்கரமான ஒரு நிகழ்ச்சியாக இருக்க போகிறது கீழே நீங்க வெளிப்படுத்தல படிச்சுட்டு வந்தீங்கன்னா வெளிப்படுத்தல் பதினாறு பதினஞ்சு பதினாறுல ஏதோ திருடன் வருகிற விதமாய் வருகிறேன் தன் மானம் காணப்படத்தக்கதாக நிர்வாணமாய் நடவாதபடி விழித்துக் கொண்டு தன் வஸ்திரங்களை காத்துக் கொள்கிறவன் பாக்கியவான் அப்பொழுது எபிரேய பாசையிலே அர்மகதோன் எனப்பட்ட இடத்தில் அவர்களை கூட்டி சேர்த்தான் இங்கே ஒரு யுத்தம் அப்படிங்கிற பாசை இங்கே இல்லை ஆனால் இதுக்கு முன்னாடி மகாநாளில் நடக்கும் யுத்தத்திற்கு கூட்டி சேர்க்கும்படி புறப்பட்டு போகிறது என்று பதினாறு பதினாலுல இருக்கிறது அப்போ இங்கே காட்சியானது பெரிய நதி அண்டையில் ஐபராத் நதி எண்டையில் எப்படி ஒரு பூமிக்குரிய காட்சி இருக்கிறதோ ஆவிக்குரிய காட்சிக்கு ஒரு வழி ஏற்படுகிறது போல இங்கே ஒரு காட்சி அமைக்கப்படுகிறதே நாம் என்ன செய்ய முடியும் பார்க்க முடியும் இன்றைய நாளில் நம்ம பார்த்த பகுதி என்னன்னு கேட்டிங்கன்னா அதை நம்ம ஓவராக சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வந்துடுவோம் இவங்க தூதர்கள் தேவன் தம்முடைய பணியில அமர்த்தாரு அமர்த்தும் போது ஊற்றும் போது மனிதனுக்கு வேதனை ஏற்படுகிறது தேவனுடைய எதிர்பார்ப்பு மனிதன் மானம் அதற்கு எதிராக மனிதனுடைய நிலைமையானது கடினமாக்கப்படுகிறது தூசிக்கிற வேலையை தான் மனிதன் செய்கிறான் அந்த நாட்கள் மட்டுமில்ல ஆதியாமல் தொடங்கி இந்த நாள் வரைக்கும் வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் மனிதனுடைய இருதயம் கடினமாவே இருக்கு தேவனுக்கு எதிராக மனிதன் தூசித்துக் கொண்டே இருக்கிறார் கடைசியில் அழிவுக்கு தான் உட்படுகிறார் என்று நம்ம பார்த்தோம் ஒரு பகுதி இன்னொரு பகுதி ஐபராத்தி நதியில பூமிக்குரிய காட்சியில எப்படி யுத்தத்திற்கு கூட்டி சேர்க்கிறாங்களோ அதே மாதிரி ஆவிக்குரிய வகையிலே அழிவுக்கு உட்படக்கூடிய சில காலங்கள் வழி ஆயத்தமாக இருக்கிறது இதுக்கு கூட்டி சேருங்கள் என்ற ஒரு காட்சியை நம்ம பார்க்க முடியும் இவ்வளவுதான் நமக்கு இங்கு தெரியுது நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கன்னா எச்சரிக்கை கேட்டீங்கன்னா தேவன் நமக்கு ஒரு காட்சியை தரும்பொழுது நமக்கு ஒரு ஒரு இது அனுமதிக்கிற பொழுது நாம சிந்தித்து பார்த்து வழிகளை நேர்படுத்தி நாம தேவனுக்கு முன்பாக நம்ம என்ன செய்ய கிடைக்கணும் தேவனுக்கு முன்பாக அவரை மகிமைப்படுத்தி தாழ்த்தி மனம் திரும்ப வேண்டுமே தவிர நாம் அவருக்கு எதிராக என்ன அவருக்கு எதிராக நாம தூசிக்கிற வேலையை செய்யக்கூடாது தூசிப்பதினால நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை தாழ்த்துவதனால நம்ம தப்பி தப்பிக்கப்படுவோம் தூசிப்பதனால நம்ம இன்னும் தேவனுடைய கோபத்தை அதிகமாக்கி அழிந்து போவோம் என்பதுதான் கடைசி முடிவு ஆகவே நம்ம போதிலும் கூட தங்களை தாழ்த்தும் போது தேவன் அவர்களை மன்னிக்கிறார் நேபுகா திணச்சர் தாழ்த்தும் போது திரும்ப கொண்டு வந்துட்டார் யோபி நண்பர்கள் தாழ்த்தும் போது திரும்ப வந்துட்டாங்க இப்படி எந்த ஒரு மனிதனும் தேவனை அறிந்து கொண்டு தாழ்த்தி மகிமைப்படுத்தி மனம் திரும்பும் போது அதை விட்டுட்டு எழுத்து நின்றா அவன் அழிந்து போகக்கூடிய வாய்ப்பை தான் போயிட்டான் நம்முடைய காலங்களும் வீணா போச்சு அதனால எப்பொழுதுமே நம்ம புரிஞ்சுக்கிறோம் நமக்கு ஏதாவது ஒண்ணு அனுமதிக்கப்படுகிறது என்றால் நம் வழிகளை சிந்தித்து பார்த்து நம்ம தாழ்த்துவோம் கத்தருடைய இறக்கத்தை பெற பாத்திரவான்களா இருப்போம் கத்திரதாமே நம்ம அனைவரையும் ஆசிர்வாதிப்பார்கள் நன்றி சகோதரர்களே